எல்லாருக்கும் வணக்கம். நான் Dhamodharan, Komter கம்ப்ரஸரோட டைரக்டர். Komter air compressors அப்படின்றது வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது ஒரு 10 இயராக கம்ப்ரஸர் ஃபீல்டில் இருக்கும். 10 இயர்ஸ்க்கு முன்னாடியிலிருந்தே வந்து கம்ப்ரஸர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு we have started this company, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் வந்து 3500 கம்ப்ரஸர்ஸ் இருக்குது. All over South India we have our channel partners and dealers எல்லாமே இருக்காங்க. இது வரைக்குமே வந்து ஹாப்பியாக ஒரு 3000+ customers வந்து இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து சவுத் இந்தியாவோட எல்லா பிளேசஸ்லையும் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நம்ம பெனட்ரேட் பண்ணியிருக்கோம். ஃபர்தர் வந்து என்னன்னா வந்து இப்போ இங்கே வந்து கேஷ்யூ எக்ஸ்போவில் வந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இங்கே பண்ருட்டி கேஷ்யூ எக்ஸ்போலையுமே வந்து இந்த சரௌண்டிங்கில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 200 கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து இருக்காங்க. See, not only cashew segment, இப்போ நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏர் கம்ப்ரஸர்ஸ் எந்தெந்த ஃபீல்ட்லாம் யூஸ் ஆகுதோ எல்லா இடத்துலையுமே வந்து கோம்ட்ரோட கம்ப்ரஸர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? லைக் ஸ்டார்டிங் ஃப்ரம் எல்லா type of engineering industries, rice mill industries, cashew industries, PET bottle industries, எல்லா லேசர் இண்டஸ்ட்ரீஸு, எல்லா type of industry wherever compressors running, ஒரு பஞ்சர் ஷாப்பில் ஆரம்பித்து ஒரு ஏரோப்ளேன் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி வரைக்கும் எங்கெல்லாம் வந்து கம்ப்ரஸர்ஸ் வேணுமோ எல்லா இடத்துலையுமே வந்து Komter கம்ப்ரஸர்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. நம்மளோட ரேஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் 3 ஹெச்பில இருந்து till we do around 132 kilowatt வரைக்குமே வந்து நம்ம வந்து மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சின்ன ரேஞ்சில இருந்து பெரிய ரேஞ்ச் வரைக்குமே பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ப்ரெஷர் ரேஞ்சஸ்னு எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் 5.5 பார்ல இருந்து we have compressor till 30 bar. இப்போ நம்ம கிட்ட இருக்க மிஷினோட ஸ்பெஷாலிட்டி சொல்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம கம்ப்ரஸர்ஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிள் எப்படின்னா வந்து 16 bar, 20 bar compressor south இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தான் லான்ச் பண்ணோம். 2019 அந்த மாதிரி டைம்லயே லேசர் செக்மெண்ட்ஸ்க்காக வந்து வெரி பிகினிங் வந்து நம்ம தான் வந்து கம்ப்ரஸர்ஸ் வந்து லான்ச் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஃபர்தர் காம்படிஷனுமே வந்து அந்த 16 and 20 bar compressors வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக ஒன் இயர் பேக் வந்து 30 பார் ஸ்க்ரூ கம்ப்ரஸர்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். 30 பார் ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் பெட் பாட்டில் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த compressor we were the first to bring inside the field. அந்த மாதிரி கம்ப்ரஸர்ஸும் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதர் தேன் that வந்து இப்போ மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் வரும்போது வந்து நம்ம யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர்ஸ் எல்லாமே வந்து டைரக்ட் டிரைவ் மாடல் அப்படின்னு சொல்லுவோம். மோட்டரும் எலிமெண்ட்டும் வந்து டைரக்டாக தான் உங்களுக்கு வந்து கப்புளாக இருக்கும். இதனால என்னன்னா உங்களுக்கு வந்து இன்பிட்வீன் வந்து கியர்ஸோ இல்லை பெல்ட் ட்ரிவன் மாடல்ஸோ இருக்காது. அதனால வந்து you will have around 3 to 4% வந்து உங்களுக்கு பவர் சேவிங்ஸ் இருக்கும். அண்ட் We work on three pillars, okay? எப்படி அந்த த்ரீ பில்லர்ஸ்னு சொல்கிறோன்னா வந்து மெயினாக பார்த்துக்கிட்டோம்னா ஒரு கம்பெனியை வந்து ட்ரஸ்ட் பண்ணோம்னா குவாலிட்டி ப்ராடக்ட் கொடுக்கணும், ப்ராப்பர் சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்கணும். தென் நம்மளோட டீமை, நம்மளோட பில்லர்ஸாக கருதக்கூடிய வந்து நம்மளோட டீமை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். இந்த இதில் வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கிற quality product with quality with power saving product with proper service and also வந்து நம்மளோட மேன் பவர். லைக் நம்மளோட மேன் பவர்னு சொல்கிறது வந்து not only man power, what we call it as our total team. அந்த டீமில் வந்து கஸ்டமர்ஸும் இருக்காங்க, எங்களோட டீமும் இருக்காங்க. இதை ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர்டாக எடுத்துகிட்டு போனாலே வந்து கரெக்டான வேலை கொண்டு போகலான்ற ஒரு பிரின்சிபல்ஸோட தான் வந்து அவர் கம்பெனி is working. இப்போ வந்து குவாலிட்டி ப்ராடக்ட்க்கு வந்து we import ஏரன்ஸ் ஃப்ரம் ஜெர்மனிலேருந்து ஏரன்ஸ் இம்போர்ட் பண்ணி இங்கே நம்ம அசம்பிள் பண்ணுறோம். அப்பார்ட் ஃப்ரம் சர்வீஸ்னு வரும்போது வந்து we work on a concept called 48 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து ஏர் பேக்கப் பண்ணணும் அப்படின்ற கான்செப்ட் ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் இங்கே இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். உங்களுக்கு அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா வித்தின் 4 ஹவர்ஸ் வந்து நம்மளோட டீம் வந்து அட்ரஸ் பண்ணிட்டு 48 ஹவர்ஸ்க்குள்ள ஏர் ரீஸ்டோரேஷனுக்காக வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். 48 hours is maximum time to restore the air. Whereas வந்து 4 to 6 ஹவர்ஸ்க்குள்ள நம்ம டீம் அட்டன் பண்ணிட்டு அன்னைக்குள்ளேயே சைட்டை விசிட் பண்ணிட்டு அதுக்கு என்ன இமீடியட்டாக மிஷின் ரன் பண்ணுறதுக்கு பண்ணணுமோ அது எல்லாமே வந்து இனிஷியேட் பண்ணுவாங்க. இதுக்கு பேக் எண்டில் வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு செப்பரேட் சிஆர்எம் டீமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோர் மேன் பவர் அதுக்கு இருந்துட்டு என்னென்னலாம் சர்வீஸ் வருதோ அது எல்லாமே ஹேண்டில் பண்ணுறதுக்கு டீம் இருக்கு. So when it come again to the product எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, ஆல் ப்ரெஷர் ரேஞ்சஸ்க்கு மாடல் இருக்கு. அதர் தேன் that வந்து உங்களுக்கு என்னன்னா when it comes to power savings அப்படின்ற கான்செப்ட்ல வரும்போது நம்மளோட மிஷின்ஸ் வந்து எப்படி சொல்றதுன்னா நம்மளோட 20% லோட்ல இருந்து 100% லோடு வரைக்குமே வேரி பண்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து கம்ப்ரஸர்ஸ் இருக்கு. And we also have two stage compressors. Two stage compressors போகும்போது வந்து எக்ஸாம்பிள் ஒரு 75 கிலோவாட் கம்ப்ரஸர் பண்ண வேண்டிய ஒர்க்கை ஒரு 55 கிலோவாட்டே பண்ணும். அந்த மாதிரி டூ ஸ்டேஜ் கம்ப்ரஸர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷனுக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகிற மாதிரி compressors. We don't do only compressors. இப்போ வந்து refrigeration dryers, receiver tanks, filters, pipe lines எல்லாமே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் எல்லா ஏரியாலுமே நமக்கு சர்வீஸ் சப்போர்ட்டும் இருக்கும். So in case of any compressor requirement you can reach us at our toll free number. And இப்போ இந்த செக்மெண்ட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ மேபி உங்களுக்கு இது பார்க்கும்போது தெரியும், almost we have around 150 customers கிட்ட வந்து இந்த ஏரியாவில் ஒன்லி கேஷ்யூ பெல்ட்ல மட்டும் இருக்காங்க. This we reach around say 5 to 6 years. இந்த 5 to 6 இயர்ஸ்க்குள்ள இவ்வளோ கம்பெனி ரீச் பண்ணியிருக்கோம்னா அதுக்கு one of the main reasons வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா quality product and proper service support. அந்த சர்வீஸ் சப்போர்ட் இருக்கிறதுனால இது வரைக்கும் எங்களுக்கு வந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே த்ரூ ரெஃபரல். சார் நல்லா இருக்கு போடுங்க, அவர் தேவைப்படுது கம்ப்ரஸர், இவங்களுக்கு தேவைப்படுது கம்ப்ரஸர்ஸ், அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு தான் we have given our compressors in many places like through reference தான். ஸோ நம்மளோட பேஸை எப்படி எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா ஒன்லி த்ரூ ரெஃபரன்சஸ். ஈவன் இப்போ ரீசென்ட்லி வந்து நம்ம வந்து மெயினாக வந்து போர்ட்டபிள் கம்ப்ரஸர்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். Diesel portable compressors along with Ashok Leyland இன்ஜினோட, Ashok Leyland engine with our screw diesel portable screw compressor we have launch. அதுவுமே வந்து we have three ranges, 300 CFM, 450 CFM, 550 சிஎஃப்எம்ல ranges இருக்கு. ஸோ ஆல் புட் டுகெதர் உங்களுக்கு வந்து குவாரியோ, மைனிங்கோ, இல்லை என்ன டைப் ஆஃப் இண்டஸ்ட்ரியோ, எல்லா இடத்துலையுமே நம்மளோட கம்ப்ரஸர்ஸ் தேவைப்படும். Power saving compressor with good quality and good service support. So any kind of compressor requirement or technical support, you can definitely call us. Technical support எப்படி மீன் பண்ணுறோன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு நீங்கள் ஆல்ரெடி கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஏர் லீக்கேஜ் இருக்கா, ஒரு டோட்டலாக ஒரு சொல்யூஷன் உங்களோட அப்ளிகேஷன் தகுந்த மாதிரி எத்தனை ஹெச்பி கம்ப்ரஸர் போடணும், என்ன ஏதுன்றதை வந்து our technical team will come and உங்களோட இதை வந்து ஆர்கிடெக்ட் பண்ணி இதுக்கு என்ன மாதிரி கம்ப்ரஸர் போட்டால் கரெக்டாக இருக்குன்ட்டு will work and we will let you know. So ஒரு டோட்டல் சொல்யூஷனாக உங்களுக்கு ஒரு கம்ப்ரஸர் ரிலேட்டடாக கோம்டர் கம்ப்ரஸர்ஸ்லேருந்து உங்களுக்கு கிடைக்குங்க. This is the point. Yeah, thank you.